எப்படியா மேடம்
என்னடா?
தாலிலாம் கட்டிட்டாங்களா?
ஆமாண்டா.
நீ வரவே மாட்டியா?
ஆஹா, வரமாட்டேன்.
தாலி யார் கட்டுறது?
என் நாட்டு இளவரசர்.
ஓ, கரண்ட் பில்ல கட்டிட்டானா?
ஆமா.
இளவரசு.
ஆய் கற்சிலை, எங்கிருக்கின்றாய் நீ? ஐ கற்சிலை, அழகாக இருக்கின்றாய் நீ.
டேய், நான் ஆம்பளை டே.
ஆய் ஆய் கற்சிலை,
அம்மா டே. ஏய்,
யார் இந்த ஆண்டி அழகா இருக்கிறாளே?
என்னங்க, அவ என்னுடைய தூரத்து சொந்த அக்கா.
அக்காவா? ஆண்டி அழகாக இருக்கின்றார்களே.
ஆமாப்பா, நான் சைக்கிள் ஆரம்பிச்சு நான்.
சரி உட்காருங்க.
என் தம்பி வருவதாக செய்தி காணவில்லையே இன்னும்.
அப்படி ஆகட்டும்.
அதான் உன்னுடைய அன்பு முத்த வருகிறேன். என்ன வாழ்த்துக்கிறதா வாழ்த்துங்க.
தம்பி எதுவுமே நலம்,
வாழ்க பல்லாண்டு
ஏய் ஆமா, ஏதோ மணி 11 11.
தம்பி எதுவுமே நலமோடு இருக்க வேண்டுமடா.
அதான் அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வைத்த காரணம் என்னவோ?
ஆமாம்மா, எல்லாரும் சென்றாய், எனக்கு பட்டப்படிப்பு முடித்து விட்டாயா? என் நாட்டுக்கு நான் தாண்டா பண்ண.
எனது
தாய் தந்தை இருவரும் என் நாட்டு பொறுப்பை இடத்தில் ஒப்படைத்து காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
இந்த நாட்டுக்கு மகனாக முடிச்சுட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமாண்டா.
இதை கேட்கும்போது மனதுக்கு சந்தோஷம் இருக்கின்றது.
ஆனந்தம் விளையாடும்.
வாய முறா பாடு.
சரிங்களா? உங்களை பார்த்து விட்டேன். ஆமா, நம்முடைய அரண்மனையில் அழகான சிலை ஒன்று நிற்கிறது. இந்த சிலை எங்கிருந்து கொண்டு
யார கொண்டாடுறாங்க? நான் தாங்க 1050 ரூபாய் கட்டி அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன்.
எனது
டோக்கன் அட்வான்ஸ்.
இந்த சிலைக்கு மதிப்பு 1050? ஏய், சிலை மதிப்பே கிடையாது.
டேய், பாட்டு பாடு சொன்னா என் மனைவி. பாட்டு அழகாக பாடு.
அடா, இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த தங்க சிலைதானடா என் மனைவி கற்சிலை.
ஐயோ,
ஐயோ, டேய் டேய், இந்த பாருடா தம்பி நின்னுக்கிறான்டா.
என் மனைவிடா.
டேய் டேய், வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
தம்பி இருக்கிறாங்க. ஐயோ தம்பி.
என்ன பண்ண?
அவங்க மட்டும் போயிட்டு வந்து தெரியாத பண்ணி நடக்கிறாங்க.
இங்க பண்ணாத, உங்க அக்கா ஒண்ணு அர்த்தம் வந்து அங்க போய் பண்ணு.
அது எங்க மாமா பண்ணிங்கிறாரு. கம்னு மணிக்காட்டு வாயா.
தம்பி,
என்ன டேய், சூரிய வந்துடும் கம்முனு.
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதடா.
அடா வாங்க, நாம உங்க மேல எனக்கு கோபம்.
உனது அண்ணியடா, உனது அண்ணி. ஏன்
நீங்க மன்னனாக காட்சியதை என்னால பார்க்க முடியல.
ஐயோ,
திருமண காட்சியை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்டா.
அண்ணி போ, அண்ணி போ, ஆசீர்வாதம் வாங்கி
இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு அண்ணியாக எடுக்க போன ஜென்மத்தில் புண்ணியமளவா சென்றிருக்க வேண்டும்.
போ போ.
அடே, என்னை வாழ்த்துங்க. நீ
மூணாவது, ஏய்
மைத்தனரே, அந்த அங்காளம்மா புண்ணியத்துல கூத்தாண்டர் புண்ணியத்துல மாத்தா புண்ணியத்துல எந்த குறையுமே இல்லாத சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும்.
பையன் மூணாவது.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
ஐயோ ஐயோ, ஆபா ஆபா ஆபா.
மாத்தா யாருன்னு தெரியல.
மாத்தானா உனக்கு தெரியாது, அவ்வளவுதான்.
சேவல் மேல உட்காந்துருப்பாங்க.
ஆமா.
சரிங்கடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகு எங்கே அண்ணா?
ஐயோ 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 ஐயோ.
என்னாச்சு என்னாச்சு?
பணம் கட்டுறது நான் எவன் எவனோ படம் பார்த்துக்கிறானே.
டேய், அண்ணனுக்கு நெஞ்சு மேல வந்துச்சடா. டேய், பாராடா போய்.
ஐயா பையன் போர் போட ஆரம்பிச்சுட்டான்.
யார்
நெக்கியே.
மைத்தனரே,
அடே என்ன நீ என் தங்கச்சி எங்கே என்று கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு.
மாலை சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனாண்ட. பையன் 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான்.
ஐயோ
மைத்தனரே, உன் தங்கச்சி முத்தாளுக்கு இருக்கல பாடசாலை பையனை படித்த பையனை கூட்டிட்டு ஓடிட்டான்.
ஐயோ,
நான் இல்லடா. டிரைவர் கேட்டு முன்ன வந்தான பாக்கல.
அந்த மாத்தானா எப்படி
மைத்தனரே,
அடா அன்னை கூறுவது அனைத்து உண்மையா?
தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா.
மைத்தனரே, நான் சொல்வது அனைத்து சத்தியமா உண்மை.
எப்படியா பில்லு வாங்காதே சாவச்சிருவா.
ஐயோ, இது யார் வந்த பிள்ளையோ? அனைவரும் தலைமையில சத்தியம் பண்றாங்களே. இந்த ஊர் ஆட்டாட்டி வீட்டுக்கு போறதுல உயிரா இருக்குமா செத்து போடுமா தெரியல.
எப்பா நான் செத்துறேன்டா ராஜா. 50,000 வாங்கி நீங்களே பங்குச்சு எடுத்து போங்கடா. வாங்கிக்கணும் போறீங்களே.
சொல்லுங்க.
அதனால
எனக்கு நிறைய சந்தேகம்.
சந்தேகமா?
சந்தேகத்தை நீ தான்ப்பா தீர்த்து வைக்கணும்.
அண்ணே, சந்தேகம் என்பது கொடிய நோய். அது உடனே ஏண்டா அண்ணி சந்தேகத்தை சொல்லுங்க.
அந்த வண்டியில் பின்னாடி வந்து
சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி,
வண்டி எடுத்து போய் நான்
சொல்லுங்க அண்ணி.
அயல் நாடு சென்று படித்திருக்கிறேன்.
ஆமா,
அதனால அன்னைக்கு மனசுல சந்தேகம் ஏற்பட்டா
டேய் டேய்
அப்படியா?
யார் தீர்த்து வைப்பது?
அண்ணே சொல்லுங்க அண்ணே, நான் இருக்கும்போது ஏன் பயப்படுறீங்க?
போ, உள்ள போயிட்டு தெரியல மண்ணு
நான் திட்டுறீங்க, சொல்லுங்க.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்தை,
மெத்த. ஓஹோ, அப்படியா? கணவனும் மனைவியும் ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை அதானே? சொல்லுங்க அண்ணே.
அதுல யாரு படுத்து
என்ன இது? நீயும் என்னுடைய அண்ணனும் படுத்து ஓய்வெடுப்பது வழக்கம்.
உக்காந்துறான். கிளம்புறானா?
சொல்லுங்க அண்ணே.
வண்டி போயிட்டா ஆறு.
ஆமா.
ஒருவேளை செத்துட்டா
ஐயோ,
நல்லா இருக்குது, தேவையா இருக்கு பண்றேன்.
என்னடா
அடா பாவி,
என்ன சொல்றா?
அடே
ரொம்ப காட்டிலடா,
டேய்
அடே, மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி.
சும்மா காட்டிடா.
டேய், எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரிடா.
ஐயோ சூரியனை வாங்கி
எனக்கு 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ சொல்லாதீங்க.
வாழணும். ஏய், உனக்கு கூட இருக்குதுடா பையா,
சும்மா கதையில கதையில
அவனுக்கு கூட இருக்குது பையா. டேய் ஆம்பளை இருடா,
கதையில
என்னடா ஆடுற?
ஒன்று வந்து
ஏய், அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தா தானே பண்றதுக்கு. யார் என் மானத்து மாரி வாங்குற? என்னதான் பண்ண சொல்ற சொல்லு பாப்போம். எப்படிதான் கூடமா பிளாடுற நான் சொல்றா சொல்லு, கூடமா பிளாட்டா?
ஏதாவது பண்ணித்தான் ஓய்வு.
இங்க வா,
வாயா வாயா ஏன் இருந்தா இரு, அப்புறம் என்னத்துக்கு நான் வரேன்.
பொறுமை முதல்லயே சொல்லு. ஐயோ மூளைய சொன்ன என்ன தண்டா நீ பேசுற?
மூளை இல்லாத 300 ரூபா கிலோ அடிக்கிட்டு வரோம்.
அது இருந்தா நம்ம ஏன்டா ஆடுறோம்? இருக்கிறதான மூளை அழகா உட்காந்துருக்கோம்.
அண்ணே நேரம் அது சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே இங்க பாருங்க, உங்க அண்ணன் செத்துட்டான்.
அண்ணி, ஐயோ
என்னடா
அடிச்சா என்ன போய் வந்து தெரியாத ஆடி கிடக்குறேன். எனக்கு காரணியா?
அந்த வார்த்தை எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்ற பாரு, குத்திக்கலாமா
ஐயோ உங்க குத்தாது, அது மாதிரி கோயிந்து தங்குற இடம் அது.
அண்ணே,
சரி சாவலை, அவங்க அண்ணன் செத்துருவாரு. அவங்க அண்ணன் ஆமா.
அவங்க அண்ணனா?
பாத்தியா, ஊரா முட்டானா நல்லா இருக்குதா? யார் வீட்டு யாரோ பாய் போட்டு அழுவோம். எப்படிடா இதெல்லாம்?
ஏழில எட்டுனா சவுடா குடும்பத்துல கொட்டலாம் கொட்டலாம்.
ஏய்
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, ஒன்னும் சாவலை. காணாம போயிட்டு வரத்துக்கு ஒரு 3 மாசம் வராம கூட போலாம், வந்துருவாரு.
ஆமா,
வச்சுக்கோ, கொஞ்ச நாள் ஆகும். அண்ணே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு புரியுதா?
சொல்லுங்க சொல்லுங்க அண்ணி.
ஆமாம்பா, எக்ஸாம்.
அதனால அண்ணன் அரண்மனை விட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்து அரண்மனையில வச்சாரு.
அதனால அது ரொம்ப பிடிக்கும்.
அண்ணனுக்கு ரோஜா செடினா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுங்க.
அந்த ரோஜா செடிக்கு ஆண்டவங்க தண்ணி ஊத்துவீங்க,
அது தினமும் அந்த ரோஜா செடிக்கு நீர் ஊற்றுவது வழக்கம்.
தண்ணி ஊத்தும்போது செழிப்பா இருக்கு, செழிப்பா இருக்கும்.
ஆமா ஆமா நீ சொல்லுங்க நீ,
அப்படியே அது தண்ணியை ஊத்த ஊத்த செழிப்பா இருக்கும். இப்ப அண்ணன் கானகம் போயிட்டாரு.
3 நாள் மட்டும் ஊத்த மாட்டாரு.
ஏன்
அன்னைக்கு 3 நாள் மழை பெய்யும்.
பையன் உன்னை அண்ணன் தண்ணி ஊத்தும்போது ரோஜா செழிப்பா இருக்கும்.
சொல்லுங்க நீ. ஆமா, போயிட்டாரு.
இப்ப கானகம் போயிட்டாரு, தண்ணி ஊத்துறதுக்கு யாருமே கிடையாது.
அது அந்த ரோஜா செடி வாடி வாடி மத்திங்க இருக்கு.
இப்ப யார் தண்ணி ஊத்துவாங்க?
அண்ணனுக்கு பிறகு அந்த ரோஜா செடிக்கு தண்ணி நான் தான் ஊற்றுவேன்.
என் தங்கம் ஐயோ வேலைக்கு வந்துட்டாண்டி. 3வது கரண்ட் பில்லு கட்ட ஆள்
ஏன்னா பொட்டல்
பேசுகிறேன்.
பேசுறேன்.
இப்பதான் பாயிண்ட்டுக்கே வரப்போகுது.
ஐயோ
என்னடா அண்ணி,
எனக்கே புரியலடா. பணத்தை
டேய் டேய்,
மொத வாட்டி
என்னன்னு சொல்றீங்க? புரியல நீ.
என்னடா வாங்கி போட்டு வந்து
இல்லப்பா, இப்ப நானும் அரண்மனை தனியா இருக்கேன்.
தனியா
நாய் வருது.
காமெடி டேய்.
அண்ணன் இருக்கும்போது என் கூட வந்து படுத்து
இது ஒரே ஒரு காமெடி தான்.
யாரும் வந்து என் கூட படு.
ஐயோ, அடி, இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியாது.
அதை மட்டும் சொல்லுது.
ஐயோ அண்ணே,
ஏ, இந்த பாருடா. பய பய
ஏன் சட்டையா உரிங்க?
என்னப்பா என்ன கொடுத்தா அவுத்தாங்க கம்முன்னு நின்னு கிடக்குறேன் நானு.
சட்டையா உரிங்க?
இங்க பாரு, நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்டுக்கு வரேன்.
அடே ஐயோ
உன்னை எப்பொழுது பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது நான் ஆசைப்பட்டுட்டேன்.
ஓய்
கட்டி இழுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
வேண்டாடி, அண்ணன் யாரு?
முடியாது, விட்டுருவனா? என்ன?
பெற்றெடுத்த தாய்க்கு சமம். பத்திர பிள்ளை பிள்ளையாக பாவிக்கணும். நீ தெரியாது.
பார்,
நான் சொல்றதை கேளுங்க.
டேய்,
நான் சூடானே.
நான் தீண்டாதே
தீண்டாத மாங்கனி.
நான் கூடாதே ஐ தீண்டாதே. வரியா மாப்பிள்ள வரியா?
வரியா?
நான்
பாவி நயவஞ்சகி, நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்லது தெருவுல ஓடுற வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா?
என்னடா இது?
நீ படுபாவி. ஏய் பாவி, நீ இது குழந்தையா இருக்கியா?
எத்தி கம்முனு
இவன் அம்மா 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 பாலா
நீ குடிக்க நினைச்சாலும் முடியாது, துணி காத்திலிருந்து வராது. முடி நாத்தம் தான் வருது. கம்முனு நீ போய் வடிக்க.
இத சுக்கு துட்டு முக்கி சத்தனா ஒண்ணுமே கிடையாது.
என்ன எப்பா
அரிசி விற்க போனவங்களும் அனைத்தையும் வித்துட்டாங்களாம். பரிசு விற்க போனவங்க பாதியே வந்துட்டாங்களாம். என்ன பண்ண முடியும் சொல்லு பாப்போம்.
அண்ணன் அந்த கட்டாண்டா
ஒண்ணுமே முடியாது. முத்தம் தர முடிய முடியாதா?
நான் சொல்றதை கேளுங்க.
என்னடா?
இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டின் மகாராணியா வாக்கப்பட்ட நீங்க கேவலமா நடத்துறீங்களே.
ஆமா
ஏய், இங்க நடந்த விஷயத்தை என்னுடைய அண்ணனை எடுத்து கூறி உங்கள் இருவரை நாட்டை
ஐயோ சாமியோ, எங்க அண்ணா
போடுறா முட்டை.
ஐயனா.
ஏய், நான் சொல்லாம விட மாட்டேன்.
அது வாய பத்தி
என் அண்ணனை சொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ, உன் அண்ணி பத்திர மாதத்து தங்கம் அப்பா, சொக்க தங்கம்டா ராஜா. உன் அண்ணி மேல சந்தேகப்படாதடா. எல்லாம் இந்த டாபர் மாமா தாண்டா காரணம்.
இருந்தாலும்
ஏய்,
என்ன தவிர இழுத்து கொண்டீங்களா? நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல் நாட்டு சென்று பட்ட படிப்பை முடித்து இப்பதான் தாயகம் திரும்பிருக்கீங்க.
உண்மைதான்.
அந்த அயல் நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்த கல்லூரி அல்லவா?
அம்மா நீ
அங்க என்ன வேணா நடந்துக்கலாம். அதனால நான் ஒண்ணு சோதித்து பார்த்தேன்.
ஆமாண்டா ராஜா, நான் டெஸ்ட் பண்ணிட்டேன் ராஜா.
டெஸ்ட் பண்ணீங்களா? என்ன டெஸ்ட் பண்றீங்க?
நான் வீட்லயே டெஸ்ட் பண்ணுவாங்க.
வீட்லயேவா?
Urine test, blood test, motion test.
urine, blood. ஐயோ, மோசம் டெஸ்ட் எப்படி பண்ணுவாங்க?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்
சாப்பிடுவீங்க அதையா?
எப்படிடா
எவ்வளோ தக்காளி கலந்துக்கிறாங்க, எவ்வளோ வெங்காயம் போட்டுக்கிறாங்க.
தக்காளி பழம் போல தலை தலை இருக்கும். நான் சந்தேகப்பட்டேன்.
பீ தோன்றோம் நாங்கள்.
உண்மையா சொல்றேன்?
அது கூட சொல்லலாம். உன்னாண்ட மாட்டிக்கிற பதம் வளையிற பேர் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அடே, நான் நல்லவனாக வாழ்கிறேனா அல்லது தவறான பாதையில் செல்கிறேனா என பரிசோதனை செய்தீங்களா? அண்ணி, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்று போடி என்றோம் வசமாறி போய் அண்ணி நான் திட்டானே வாடி போய் சொல்லிவிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்களா அண்ணி?
என்னடி அது யாரு சிரிச்சுனா இருப்பான்? அடே போகும்,
எப்பா யாரும் தெரியல,
நேத்தனா நடந்து ரெண்டு பேருக்கா?
ஜாலியா இருக்கண்டா.
யாருக்கும் சொல்ல ஒரு சத்தியம்.
அடே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த சத்தியம் நல்லவனாக வாழ்வில் என்ன பரிசோதனை செய்திருக்க மாட்டார்.
உண்மைதான் மணி பாட்டு வாயா
பாப்பா
போ. அண்ணி தப்பு
ஓத்த குறைஞ்சு நான் பேசிட்டு
கிராசி நானு.
அடே, இந்த உடலை விட்டு உயிர் பிறந்தால் பிரிந்த தவிர இங்கு நடந்த விஷயத்தை யாரிடம் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஆமா.
ஐயோ ஐயோ, அட நாசக்காரா, அட நாசக்காரா, அட அடச்சி நாட்டை விட்டேன் அடடா, நாட்டை விட்டேன் அடடா. தலை கத்திர உதவி பார்த்து எட உடமாக எங்கட பேசாதே, எட உடமாக எங்கட பேசாதே. போடா போடா.
அண்ணா, உடைய தம்பி இப்படி ஒரு தவறான செயலை செய்வதை சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
செய்து விட்டாய் ஏடா.
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா. அவன் நல்லவன் கிடையாது. அவன் ஒரு தாக்கு, அவன் ஒரு வேசி, அவன் ஒரு செவிலியா.
சொல்லலாமா இந்த வார்த்தை?
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி
அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
என் தெய்வமே, இல்லாமடா இந்த செயலை செய்யலாமடா?
ஐயோ
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
செய்யாத தவறுக்கு இப்படி
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
சரியான தேன் கடிக்குதுடா தலையில. தேனு கடிக்குது. தெரியல எப்ப கடிக்காது.
அந்தவா இறைவா,
ஏய், இது வரைக்கும் வந்ததே இல்லடா. இப்பதான் கடிக்குது. இன்னைக்கு தான் கடிக்குது.
ராஜாக்கள் மாளிகையில்
காணாத இன்பமடா நாங்கள் வாழ்ந்த பந்தம், நாங்கள் கொண்ட சொந்தமடா,
நாளைக்கால் மண்டபம் போல்.
தவறு செய்து விட்டார்களா அதிகாரம்.
அண்ணா, அண்ணா, அந்தவா,
நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, மாணிக்கால் மண்டபம் போல்
ராஜாக்கள் மணி உள்ள கொஞ்சம் 4 நேரம் கிளம்புனாடா, கிளம்புனா வேலைக்கு
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம்
ஆ
ரோஜா விடுதல்களை போல் மாறாத பாசமண்ணா.
அது என்னடா போயிடும் போது உடனே
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசம்.
நான் பொறுமா பாத்துடா. இது வந்தா பஸ் ஏறி
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
ஐயோ
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணா.
அந்த ஆள் போடா சிவாஜி போயிருங்கடா.
அண்ணா, கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதும் மெய் என்று கூறுவார்களே.
டேய் டேய் டேய், பொய் பொய். டேய் தாசி சொல்லாத தாசி.
உன்னால் பிறந்த பாஸ்.
அடா பாவி, அவளை பார்த்தால் தெய்வம் போல் தெரியும், உனது அன்னை போல் தெரியவில்லை. என் தெய்வமே, என் செல்லத்துக்கு என்ன ஆச்சு?
போலாமா?
எனக்கு என்ன தெரியுமா நடந்தது?
என்னடி ஆச்சு?
வயிற்று அயர்லாந்து வந்திருக்காரு சொல்லிட்டு அரிசி உணவு சமைச்சு போட்ட வயிறார சாப்பிட்டா இந்த பாவி.
அதான் சொன்னேன், 6 மணிக்கு தானே போகலாம்.
சாப்பிட்டான் பாவி.
சாப்பிட்டு முடிச்ச உடனே சந்தேகம்னு சொன்னா.
சந்தேகம் என்ன சந்தேகம்?
என்னப்பா சந்தேகம்னு கேட்டேன். அண்ணன் காணகம் போயிருக்காருங்க.
போயிருக்கிறாரு.
ஒருவேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டான், நான் அரண்மனையில தனியா படுத்துட்டு கிடப்பேன்.
ஐயோ,
நீங்க அரண்மனை தனியா படுத்துட்டு கிடப்பீங்க. அரண்மனையில நீங்க மட்டும்தான் இருப்பீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
உங்களுக்கு துணையா அண்ணன் இருக்கிற வரைக்கும் அண்ணன் இருந்தாரு. இப்போது யாருமே நான் வந்து உன்னை படுக்கிறேன்னு சொல்றான்.
ஐயோ ஐயோ ஐயோ, சொல்லலாமாடா, சொல்லலாமா, சொல்லலாமாடா சதிகாரா?
இந்த தர்ம பத்தினி பார்த்து சொல்றானே,
நீ எடா என் தம்பி, அட நாசக்காரா, அட மோசக்காரா.
சட்டி விடாது பாருங்க.
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான் ஐயா.
அண்ணா,
என் தெய்வத்தை அடைய நினைத்து விட்டான் ஐயா. இவளை பார்த்தால் அதை போல் தோன்றுகிறாளா பாவி.
அண்ணா,
இந்த தெய்வத்தை பார்த்து இப்படி நினைத்து விட்டாய்.
நம்பாதீங்கண்ணா, இது அனைத்து நடிப்பு.
டேய் டேய் டேய், நீ தான் நடிக்கிற.
ஐயோ என்னப்பா?
அமைச்சரே, இனிமேல் இவனுக்கு தம்பியை கிடையாது. தக்க தண்டனை கொடுமையா நான் சட்டம் வருகின்றேன்.
அடா அடா, போகாதீங்கண்ணா, அடா.